ம் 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 ம்.
இதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு வேண்டியதை நீ கொடுத்த, அதான் சொல்றேன். நீ என்ன திருப்திப்படுத்துற, அது எனக்கு போதும்.
இல்லை இல்லை மேடம், நான் அந்த மாதிரி பையன் இல்லை. இப்போ நடந்ததெல்லாம் ஏதோ எதிர்பார்க்காம நடந்துருச்சு. I am sorry madam.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தெரியாம நடக்கிற தப்புங்க தான் ரொம்பவே நல்லா இருக்கும்.
இருந்தாலும் நீங்கள் எங்கள் சாரோட பொண்டாட்டி, நான் செஞ்சது தப்பு தான் மேடம்.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க ஆஃபீஸ்ல சில வேலைகள் சார் செய்ய முடியாதப்போ யார் செய்வாங்க?
அது வேற யார் பண்ணுவாங்க? அதை நான் தான் பண்ணுவேன் மேடம்.
பிறகு என்ன? உங்க சாரோட ஆஃபீஸ் வேலைகளை செய்யும்போது எங்க வீட்டில் வேலையை செஞ்சா தப்பு என்ன இருக்கு?
அப்புறம் மேடம், எனக்கு பசிக்குது மேடம்.
ம், <laughs> எனக்கு நல்லா புரியுது. ஸ்ரீகாந்துக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. இவனை எப்படியாவது உபயோகிச்சுக்கிட்டு என் ஆசையை தீர்த்துக்கணும்.
ஏய் ஸ்ரீகாந்த், உன் பிடி ரொம்ப நல்லா இருக்கு. அதுவே உடும்பு பிடியா இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். இவன் எங்க கத்துக்கிட்டானோ என்னவோ. செமையா அசத்துட்டான். தண்ணி குடி. செமையா அசத்துட்ட. சீக்கிரமா சாப்பிடு, போலாம். ஆ,
அப்படி பார்க்காதீங்க மேடம், எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு.
ஆனா உன் வெக்கம்லாம் 2 ரவுண்டு போட்டா போயிடும். இந்த ஸ்ரீகாந்த் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் முந்தானையில முடிஞ்சு வச்சுட்டு சுத்தணும். ராத்திரியில என்னால உணர்ச்சியை அடக்கவே முடியல. இந்த ஸ்ரீகாந்தால தான் என் உணர்ச்சியை அடக்க முடியும். நமக்கு தாகம் எடுத்தா நாம தான் தண்ணி குடிக்கணும். தண்ணி நம்ம கிட்ட வராதில்ல. நானே அவன்கிட்ட போறேன். இந்த ஸ்ரீகாந்த் எங்க இருப்பான்? போய் பார்க்கலாம். ஆனாலும் உன் அழகுக்கு யாரா இருந்தாலும் விழுந்துடுவாங்க. இந்த ஸ்ரீகாந்த் ஏமாத்திரம் என்ன? இந்த ஸ்ரீகாந்த் என்ன சுத்தமா கண்டுக்கிறதே இல்ல. ஆனாலும் இவன் சாதாரணமானவன் இல்ல. ஏய் ஸ்ரீகாந்த், எழுந்துருடா. உன் குதிரையை ஓட்டிட்டு வாடா. டேய், நான் தொடர்றதை உன்னால உணரவே முடியலையா? எழுந்துருடா. டேய் சோம்பேறி, எழுந்துருடா.
மேடம், நீங்க என்ன தூங்கலையா?
ஏய் ஸ்ரீகாந்த், நீ இல்லாம தனியா நான் எப்படி தூங்குறது? அதனாலதான் 2 பேரும் சேர்ந்து தூங்கலான்னு வந்தேன்.
மேடம் ப்ளீஸ் மேடம், நீங்க போய் தூங்குங்க மேடம். காலையில ஏதோ அப்படி நடந்துருச்சு.
ஏன் அப்படி சொல்ற? இத்தனை வருஷமா இருக்கிற தாகத்தை ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுனால குறைஞ்சிருமா?
ஒருவேளை சார் வந்தாருனா?
சார் இப்ப வரமாட்டாரு, நீ பயப்படாதடா.
இல்லை மேடம், எனக்கு பயமா இருக்கு.
நீ எதுவும் பேசாத. என் கோரிக்கையை தீர்த்து வை.
Madam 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 madam.
இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த ஸ்ரீகாந்த் பல வருஷத்து என்னோட சூட்டை ஒரே நாள்ல தணிச்சிட்டான்.
Good morning madam.
Good morning darling.
Madam.
சொல்லு ஸ்ரீகாந்த்.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க மேடம்.
அது சரி, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? ஓப்பனா சொல்லு.
அது என்னமோ தெரியல மேடம், உங்க கூட எப்பவும் இருக்கணும்னே தோணுது.
எனக்கும் தான் ஸ்ரீகாந்த். 24/7 நீ வேணும் ஸ்ரீகாந்த். உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் நான் உனக்கு தரேன் ஸ்ரீகாந்த். ஆனா நீ மட்டும் எனக்கு சுகத்தை கொடு, சரியா?
சரிங்க மேடம்.
வா ஸ்ரீகாந்த்.
ம் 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 ஆ ம் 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 ஆ ஆ ம் மேடம் மேடம் ம் ம் மேடம் ஆ ம் ம்
ஆ,
ஆ. இந்த நேரத்தில் யார் வந்திருப்பாங்க மேடம்?
பார்த்தா தானே தெரியும்.
பாருங்க மேடம்.
போனா தானே பார்க்கறதுக்கு.
ஜோக் பண்ணாதீங்க மேடம், போய் பாருங்க.
சரி சரி, நீ இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். அட, நீங்க வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
<laughs> ரூபா, ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டா.
ஆ சரிங்க, நீங்க போய் உட்காருங்க, கொண்டு வரேன்.
சார் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்க. உட்காரு உட்காரு, பரவாயில்ல.
Okay sir, thank you.
வேற என்ன ஸ்ரீகாந்த், உனக்கு ஒன்றும் போர் அடிக்கலையே?
ஆ இந்தாங்க தண்ணி. எப்படிங்க போர் அடிக்கும், நான் வீட்டில் இருக்கேன்ல.
நாங்க இன்ட்ரெஸ்டிங் கேம் விளையாடணும்.
என்ன கேம் ஆடுறீங்க?
Ludo game.
ஓஹோ,
ஆமா தானே ஸ்ரீகாந்த்?
ம், ஆமாம் சார். நாங்கள் 5 கேம் ஆடினோம் சார். எல்லாத்துலேயும் மேடம் தான் ஜெயிச்சாங்க.
கேம் விளையாடி நல்லா டைம் பாஸ் பண்ணிங்க போல் இருக்கு. சரி ரூபா, உன் வண்டியை சர்வீஸ் கொடுக்கட்டுமா?
ஆ சொல்லுங்க. வேண்டாங்க, இப்போ வண்டி நல்லாவே இருக்கு. சீக்கிரமாவே பிக்கப் ஆகுது.
நீ எப்போ செக் பண்ண?
நேற்று நான் ஸ்ரீகாந்த் செக் பண்ண சொன்னேன்.
அப்படியா? வண்டி எப்படி இருக்கு ஸ்ரீகாந்த்?
நல்லாவே வேலை செய்யுது சார்.
பாத்தீங்களா, நான் அப்பவே சொன்னேன்ல, டிரைவரை மாத்தினா வண்டி நல்லாவே வேலை செய்யும்னு.
Yes, this is correct. நீ சொன்னது உண்மைதான்.
உண்மையை சொல்லணும்னா என்னை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. அந்த மெக்கானிக் என்னை எவ்வளோ அன்பா பாத்துக்கிறானோ, இந்த ஸ்ரீகாந்த் எனக்கு அவ்வளோ சுகத்தை கொடுக்குறான். நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. என் வாழ்க்கை முழுசும் இப்படியே நடக்கணும்.
ரூபா, ரூபா,
ம்,
தூங்கிட்டியா?
ஆமாங்க,
இவ்வளோ சீக்கிரமாக தூங்கிட்ட? எப்பவுமே இப்படி தூங்க மாட்டியே.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குங்க.
அவ்வளோ டயர்டாக இருக்கா ரூபா? நாம செய்கிற வேலை பெண்டிங் இருக்குல்ல.
உங்க வேலை பெண்டிங்ல இருக்குங்க, என்னோடது இல்லை.
என்ன சொல்ற?
ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் டயர்டா இருக்கு. நாளைக்கு பார்க்கலாங்க, தூங்குங்க.
அப்போ குட் நைட்.
இந்த 2 நிமிஷம் மேகிக்கு எனக்கு பசியே அடங்காது. எதுக்கு இதை தவிப்பு? ம்.
ரூபா, ரூபா,
ஆ சொல்லுங்க.
லஞ்ச் பேக் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேங்க, இதோ கொண்டு வரேன்.
சீக்கிரமாவா, நேரமாகுது.
ஆ வரேங்க. இந்தாங்க உங்க லஞ்ச் பாக்ஸ். பேக்கில் வைக்கட்டுமா?
ஆ வை.
ம்.
ம் சரி, சீக்கிரம் வை, நேரமாகுது. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
சார், நான் என்ன சொல்கிறேன்னா,
ஆ, என்ன ஸ்ரீகாந்த்?
அதான் சார் நான் சொல்கிறது, லக்கேஜ் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து அப்படியே ஊருக்கு போயிடுறேன் சார்.
சரி, எடுத்துட்டு வா, பரவாயில்ல.
அது சரி, ஆபீஸ்ல இவ்வளோ லக்கேஜை எங்க வச்சுப்பீங்க? சாயந்தரம் வீட்டுக்கு வந்து கொண்டு போனா போதும்ல?
ஆமாம், கரெக்டாக தானே சொல்கிறேன். சரி, போகும்போது எடுத்துகிட்டு போ. சரிதானே ஸ்ரீகாந்த்? ஓகே ரூபா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க.
ம், என்ன பார்க்குற? வா, நேரமாகுது.
சரிங்க சார்.
ஏய் ஸ்ரீகாந்த், பாய், லவ் you. அவனை பத்தி யோசிக்கும்போது எனக்குள்ள உணர்ச்சி அதிகமாகுது. நான் காலையிலேருந்து அவனுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். அவன் கண்டுக்காம என்னை விட்டுட்டு போறான். ஏய் ஸ்ரீகாந்த், சீக்கிரம் வாடா. ஆ வந்துட்டான் போல இருக்கு. ஏய் ஸ்ரீகாந்த், வந்துட்டியா? உள்ள வா.
ஆ வரேன் மேடம், பேக் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன இவன் என்னை கண்டுக்காமலே போயிட்டு இருக்கான்? ஏய் ஸ்ரீகாந்த், இங்க பாரு. என்னது இது? பேக் அப்புறமா எடுத்துட்டு போ. முதல்ல நீ என்னை தூக்கிக்க.
மேடம், என் கூடவே சாரும் வந்திருக்காரு.
ஆ, சார் கூட வந்திருக்காரா?
ரூபா,
ஆ சொல்லுங்க.
ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா.
இவர் தண்ணி குடிக்கிறதுக்காகவே இங்க வந்திருக்காரு போல இருக்கு. ஏய் ஸ்ரீகாந்த், இங்க பாரு. உங்க சார் வீட்டில் ஏதாவது மறந்து வச்சுட்டு போயிட்டாருன்னா அதை எடுக்கிறதுக்கு நீ தான் வரணும்.
ரூபா, தண்ணி எங்க?
வரேங்க. இவர் தொல்லை தாங்க முடியல. நீ தான் வரணும், புரியுதா?
ம் சரி மேடம்.
ரூபா, தண்ணி கொண்டு வான்னு சொன்னேன்.
ஐயோ, என் உயிரை வாங்குறதுக்கு தண்ணி குடிக்கவே வந்திருக்காரு போல இருக்கு.
ரூபா, ரூம்ல அப்படி என்ன பண்ற?
அது வந்து ஸ்ரீகாந்த் லக்கேஜை பேக் பண்ணிட்டு இருக்காங்க.
தண்ணி கேட்டேன்னு ஒன்று கேட்கலையா?
கொண்டு வரேன்னு சொன்னேன்ல, எதுக்கு கத்துறீங்க?
ஆ சார், நான் கிளம்புறேன்.
சரி.
மேடம், நான் கிளம்புறேன் மேடம்.
பாய்.
என் வேதனையை எப்படி போக்கிக்கிறது? என் மறுபடியும் எப்போ வருவானோ என்னவோ. எங்கேயாவது போயிடலான்னு நினச்சேன், ஆனால் முடியல. மறுபடியும் எப்போ வருவானோ என்னவோ.